navratri எனும் பண்டிகை நம் நாடு முழுவதும் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. இது புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசையின் மறுநாள் முதல் 9 பகலும் 9 இரவும் பெண் தெய்வங்களை போற்றியும் பெண்களை ஆராதித்தும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நமது இதிகாசங்களின் மூலம் navratri ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதனை நாம் அறியலாம். முன்னொரு முறை அசுரர் குல அரசரான ரம்பாவிற்கும் பெண் எருமை வடிவில் இருக்கும் மகிஷா என்னும் அரசிக்கும் எருமை தலையும் மனித உடலும் கொண்ட மகிஷாசுரன் பிறக்கிறான். அவன் வளர்ந்து பெரியவன் ஆன பிறகு கடுமையாக தவம் செய்து ஆக்கும் கடவுளான பிரம்மாவிடம் ஒரு வரம் பெறுகிறான். மகிஷாசுரனை எந்த ஆணாலும் அழிக்க முடியாது என்றும் அவனை பெண்களால் மட்டுமே கொல்ல முடியும் என்றும் பிரம்மதேவர் வரம் அளிக்கிறார். இந்த வரத்தினை பெற்ற மகிஷன் கர்வம் தலைக்கேறி தேவர்களை மிகவும் துன்புறுத்தி அதில் இன்புற்றான். தேவர்களை காப்பாற்றுவதற்காக தேவர்களின் அரசரான இந்திரன் மகிஷனுடன் 100 வருடங்கள் போரிட்டு தனது பதவியையும் இழந்துவிட்டான். மகிஷாசுரனோ இந்திரனாகிவிட்டான். மேலும் மகிஷனின் கொடுமைகள் எல்லை கடந்து செல்ல தேவர்கள் துன்பம் தாங்காமல் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவனிடம் சென்று முறையிட்டனர். தேவர்களின் துயரத்தை போக்கும் பொருட்டு மும்மூர்த்திகளும் தேவர்களும் தங்கள் அனைத்து ஆற்றல்களையும் ஒன்று திரட்டி பெண்மையின் ஒருமித்த ஸ்வரூபமான ஆதிசக்தியை உருவாக்கினர். 10 கரங்களும் அதில் 10 ஆயுதங்களையும் சிங்க வாகனத்தையும் கொண்ட துர்காதேவி மகிஷனை எதிர்த்து 10 நாட்கள் போரிட்டாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடிவங்கள் எதிர்த்து அதர்மத்தை போரிட்டு வெற்றி பெற்றாள். சைலபுத்ரி, பிரம்மசாரிணி, சந்திரகாண்டா, கூஷ்மாண்டா, ஸ்கந்தமாதா, காத்யாயினி, காளராத்திரி, மகாகௌரி, சித்திதாத்ரி ஆகிய 9 வடிவங்களில் மகிஷனை பலமிழக்க செய்து பின்பு முக்கண்களை கொண்ட மகா காளியாக துர்காதேவி அவதரித்து மகிஷனை தன் காலால் மிதித்து தன் கண்கள் விரிய நாக்கு வெளியே தொங்க தன் திரிசூலத்தால் மகிஷனின் கழுத்தில் குத்தி தன் கோர பசியை தீர்த்து கொண்டாள் துர்காதேவி. அநீதியை கையில் எடுத்து தேவர்களை பல இன்னல்களுக்கு இரையாக்கி கொடுமைப்படுத்திய மகிஷாசுரனை வதம் செய்து காலங்களை கடந்து தர்மத்தை நிலைநாட்டி மகிஷாசுரமர்தினியாக அமர்ந்தாள் ஆதிபராசக்தி. இந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக 10வது நாளை vijayadashami எனும் விழா எடுத்து சிறப்பாக கொண்டாடுகிறோம். நம் நாடு முழுவதும் பல பகுதிகளில் வெவ்வேறு பெயர்களில் navratri கொண்டாடப்படுகிறது. வட மாநிலங்களில் dussehra மற்றும் கன்யா பூஜா எனும் பெயர்களில் கொண்டாடப்படுகிறது. மேற்கு மாநிலங்களில் garba மற்றும் dandiya என்னும் நடனமாடி அங்கிருக்கும் மக்கள் இதனை கொண்டாடுகிறார்கள். கிழக்கு மற்றும் வடகிழக்கு இந்தியாவில் durga பூஜாவாக மிக விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. தென்னிந்தியாவில் 9 நாட்களும் கொலு பொம்மைகளை படியில் காட்சிப்படுத்தி நவராத்திரியை கொண்டாடி 10வது நாளான vijayadashami அன்று வெற்றியை சிறப்பாக கொண்டாடுகின்றோம். vijayadashami அன்று மழலையர்களுக்கு வித்யாரம்பம் என்னும் பெயரில் அவர்களின் கல்வி பயணத்தை இனிதே தொடங்கி மகிழ்கின்றோம். எந்த ஒரு காரியத்தையும் vijayadashami அன்று தொடங்கினால் அது வெற்றி பெறும் என்பது நிச்சயமான நம்பிக்கையாக இருக்கிறது. Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் எங்களின் இனிய navratri, ஆயுத பூஜை மற்றும் vijayadashami நல்வாழ்த்துக்கள்.